நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களின் பயன்பாடு அதிகரித்த பின்பு அரசியல் கேலி கிண்டல்கள் மீம்ஸ்கள் என்ற புதிய வடிவத்தை பெற்றுள்ளது. வாட்ஸ்அப், Facebook மற்றும் Twitter இல் ட்ரெண்டாகி வரும் அரசியல் மீம்ஸ்களை தற்போது பார்க்கலாம். பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா அணிவித்த பாரதிய ஜனதா தொப்பியை அவரது பேத்தி அணிய மறுத்து தூக்கி வீசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமித்ஷாவின் பேத்திக்கே பாரதிய ஜனதா கட்சியின் தொப்பி பிடிக்கவில்லை என பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
சிவகங்கை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் ஹெச் ராஜா பிரச்சாரத்தின் போது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது.
ஐயகோ ஐயகோ ஐயகோ, நெஞ்சு பொறுக்குது இல்லையே. தமிழகமே, நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? தமிழர்கள் யாராவது இருக்கிறீர்களா? ஐயோ, டேய், போட்டோ எடுக்க சொல்றா.
எனக்கு மயக்கமா?
சிதம்பரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் கேரள முதலமைச்சரின் பெயர் கூட தெரியாமல் கர்நாடக முதலமைச்சர் பெயரை குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் சரியாக பெயரை கூறி திருத்தினர். அதன் பின்பும் பெயரை சரியாக குறிப்பிடாததால் அருகில் இருந்த வேட்பாளர் உட்பட அனைவரும் நகைத்தனர். அண்ணா பல்கலைக்கழகத்தை அரசே ஏற்று நடத்தும் என எடப்பாடி வீராவேசமாக முழங்கியதை கேட்டு தொண்டர்கள் தலையில் அடித்துக் கொண்டு நகர்ந்தனர்.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதியை குமாரசாமி பார்க்க போனார். பக்கத்தில் இருக்க கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனா,
அது தெரியாம ஏன்டா நீ சலூன் கடைக்கு வர?
பினராயி விஜயனா அந்த கேரள முதல் நமக்கு எதிர்கட்சி பத்தி பேச தேவையில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தை அரசே ஏற்று நடத்துது.
நான் பேச பேச என் அருமை தம்பி உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விடுகிறார். தம்பி அழாதே.
மதுரையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய மு க ஸ்டாலின் பிரதமராக இருந்தவரின் பெயர் கூட தெரியாமல் சோனியா என்றும் மன்மோகன் என்றும் மாறி மாறி உளறியது தொண்டர்களை முகம் சுளிக்க வைத்தது.
ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று அன்னை சோனியா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது பிரதமராக பிரதமராக பிரதமராக
ஆப்ரஹாம் அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், சோனியா காந்தி அவர்கள்
பொது மேடைகளில் வழக்கம் போல் உளறல் பேச்சுக்களை கடைபிடித்து வரும் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தற்போது தங்களது கூட்டணி கட்சிகள் எதுவென்பதையே மறந்தது மட்டுமின்றி அவர்களது சின்னத்தையும் மாற்றி ஆப்பிள் சின்னத்தில் வாக்கு கேட்டு உளறியுள்ளார்.
நம்முடைய வெற்றியை ஐயாவின் கரங்களில் ஒப்படைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்திலே, ஆப்பிள் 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 சின்னத்திலே நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் தம்பி ஜோதி முத்து அவர்களுக்கு
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
நடிகை நயன்தாரா குறித்த சர்ச்சைக்குரிய பேச்சு காரணமாக நடிகர் ராதா ரவி திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் அதே போன்றதொரு கருத்தை தற்போது அக்கட்சியின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலினின் இந்த சர்ச்சைக்குரிய பேச்சுக்காக அவர் மீது யார் நடவடிக்கை எடுப்பது என சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன.
டெல்லிக்கு சென்றார்கள். டெல்லியில போய் நூறு நாட்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஆக அழைத்து பேசுங்கள் என்று கடைசியாக கோரிக்கை வச்சாங்க. பிரதமர் அழைத்து பேசினாரா? அழைத்து பேசினார். யார? பெரும் பெரும் பணக்காரர்கள் அழைத்து பேசினார், தொழிலதிபர்கள் அழைத்து பேசினார். அது மட்டும் இல்ல, Cinema நட்சத்திரங்களை அழைத்து பேசினார், நடிகர்களை அழைத்து பேசினார், கேவலம் நடிகைகளையும் அழைத்து பேசினார், கேவலம் நடிகைகளையும் அழைத்து பேசினார், கேவலம் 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 நடிகைகளையும் அழைத்து பேசினார்.
திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் வாக்கு கேட்டுச் சென்ற அமைச்சர் வளர்மதி மற்றும் தேமுதிக வேட்பாளரை பொதுமக்கள் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அமைச்சரையும் தேமுதிக வேட்பாளரையும் மீட்டுச் சென்றனர்.
கழகத்துல சேர்ந்தாங்க. தற்பொழுது அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னால் இப்பொழுது TTV Dinakaran அணியில போய் சேர்ந்தாங்க. TTV Dinakaran என்பவர் யார் என்று உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். மாண்புமிகு அம்மா அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபர் படுத்திக் கொண்டாங்க. இப்படி கட்சிக்கு துரோகம் விளைவித்த இரண்டு பேர் நிற்கிறாங்க. நீங்க நம்ம இந்த பகுதியில வசிக்கிறவங்க எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய அம்மா அவர்கள் என்னென்ன என்ன சொன்ன நினைச்சு சொன்னாங்கன்னு தெரியல. எனக்கு அப்புறமும் இந்த இயக்கமானது நூறு ஆண்டுகள் ஆட்சி செய்யும் என்று சொன்னார்கள். அந்த நிறைவேற்றும் முகமாக.
வெற்றி வேட்பாளர். பள்ளிவாசலை தொழக்கூடிய இஸ்லாமிய உலமாக்களுக்கு ஓய்வூதிய திட்டம், ஹஜ் பயணத்திற்கு மானியம், பல்வேறு ரம்ஜான் மாதத்திலே பள்ளிவாசல்களுக்கு வெற்றியை தேடித்தார்கள் என்று கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர். நம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இட்ட பணிகளை தட்டாமல் நிறைவு செய்து காட்டக்கூடிய ஆற்றல் படைத்த வேட்பாளர்.
தமாக வட்டார தலைவர் தனுசாமி அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட
நாகர்கோவிலில் வாக்கு சேகரிக்க தேவாலயத்திற்குள் அத்துமீறி நுழைய முயன்ற எடப்பாடி தரப்பினருக்கும் தேவாலய நிர்வாகத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தேவாலயத்தில் பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுத்த அதன் நிர்வாகிகள் எடப்பாடி அணியினரை விரட்டியடித்தனர்.
வழியில் வந்த சூழ்நிலையை அடுத்து எனக்கு மனஸ்தாபம் இல்லாமல் அறிவித்திருப்பதினால் உண்மையற்ற விமர்சனங்களால் நல்ல உறவுகளுக்கு இனிமேல் ஒருபொழுதும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதில்லை என்று உறுதியான மனதுடன் பிரதிக்கினை செய்கிறேன். மேலும் எனக்கு பலம் போதாமையால் சுவாமி பாடுபட்டு சிந்தின நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். நமது வார்த்தைகள் பிறருக்கு புது வாழ்வை, புது வசந்தத்தை வழங்கட்டும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
தர்மபுரியில் ஓ பி எஸ்-இன் பிரச்சாரத்தை பொதுமக்கள் புறக்கணித்தனர். ஒடசல்பட்டி கூற்றோடு பகுதியில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் ஓ பி எஸ் பேசிக் கொண்டிருந்த போதே அதனை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
சம்பத்குமார் அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் கோவிந்தசாமி அவர்கள் எந்திரிப்பாங்க. இப்ப நான் முதலமைச்சர் இருக்கும்போது அவர்கிட்ட போய் வேண்டினேன். ஒரே நாள்ல நாலு தெருவில் ஐம்பது நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்ப அண்ணன் சொன்னது மாதிரி நம்ம மொரப்பூர் தருமபுரிக்கு நேரடி நெயில் பாதை.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, மருத்துவர் ஐயா டாக்டர் ராம தொகுதியுடைய நம்முடைய மெகா கூட்டணி வெற்றி கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக
மாநிலமாக உருவாகும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக கடந்த காலங்களில் இந்த இரு அணிகளுடைய
உச்ச நீதிமன்றம் சென்று வாதாடி போராடி சட்ட போராட்டம் நடத்தியதற்கு பின்னால்தான் அரசாணை நிறைவேறும் என்று உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு வழங்கிய ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை பாருங்க.
பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் எல்லா மகிழ்ச்சிகரமான தருணங்களிலும் விரும்புவது பரிசு. அத்தகைய பரிசு பெட்டகத்தை தேர்தல் ஆணையம் சின்னமாக வழங்கியுள்ளதாக TTV Dinakaran தெரிவித்துள்ளார்.
சின்ன குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பிறந்த நாள் நிகழ்ச்சியாக இருந்தாலும், வீட்டிலே ஏதாவது முக்கிய மங்களமான நிகழ்ச்சியாக இருந்தாலும், திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லோருக்கும் கொடுப்பது பரிசு. அந்த பரிசு பெட்டகம், பரிசு பெட்டியை நமக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வழங்கி இருக்கின்றது. Tamilnadu டில் நடக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர, அதுபோல தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர, கல்லாப்பெட்டியை ஒழித்து கட்ட பரிசு பெட்டியை நமக்கு சின்னமாக தந்திருக்கின்றார்கள்.
உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக காத்திருந்த திமுக தொண்டர்கள் அந்த வழியாக சென்ற அமமுக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran ஐ ஆரவாரம் எழுப்பி மகிழ்ச்சியுடன் கையசைத்து அனுப்பினர். இது மாற்றுக் கட்சியினரும் விரும்பும் ஒரு தலைவராக தினகரன் விளங்கி வருகிறார் என்பதை காட்டுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பரிசு பெட்டகம் சின்னம் வழங்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து கழக வேட்பாளர்கள் சின்னத்தை அறிமுகப்படுத்தி பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேனி மக்களவைத் தொகுதி கழக வேட்பாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் டாக்டர் கதிர்காமு ஆகியோர் ஜி கல்லுப்பட்டியில் உள்ள அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோவிலில் பரிசு பெட்டகம் சின்னத்துடன் சிறப்பு பூஜை செய்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினர். ஜி கல்லுப்பட்டி, கெங்குவார்பட்டி, தேவதானம்பட்டி, டி வாடிப்பட்டி, எருமலை நாய்க்கன்பட்டி, சில்வார்பட்டி, அழகர் நாய்க்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த அவர்களுக்கு மேலதாளம் முழங்க ஆரத்தி எடுத்தும் மலர்தூவியும் பொதுமக்கள் வரவேற்பளித்தனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு லட்சுமணன் நாகர்கோவில் கோட்டார், இடலாக்குடி, பாப காசிம் பள்ளிவாசல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பவானியில் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் தொழுகை முடித்துவிட்டு வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் திருப்பூர் நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திரு எஸ் ஆர் செல்வம் வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு மாரியப்பன் கென்னடி மானாமதுரையை அடுத்த மாரநாடு கருப்பராலய பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்காளர்கள் பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் அம்மாவின் ஆட்சியையும் கட்சியையும் தேர்தல் வெற்றியின் மூலம் பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அரக்கோணம் தொகுதியில் பிரச்சாரத்திற்கு சென்ற TTV Dinakaran மக்கள் வெள்ளத்தில் மூழ்கினார். கூட்டத்தை கடக்க முடியாமல் மேலும் பிரச்சாரம் செய்ய இருந்த மூன்று இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இவ்வளவு கூட்டம் கூடிய நிகழ்வு தமிழக அரசியல் தலைவர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது.
வெள்ளம் போல் நிரம்பி வழியும் கூட்டம், பார்க்கும் இடமெல்லாம் மனித தலைகள். இப்போது எல்லாம் எந்த தலைவருக்காவது இப்படி நடக்கிறதா? பெரிய தலைவர்களின் பிரச்சாரத்திற்கோ நடிகர்களுக்கோ தானாக கூட்டம் வருவது ஆச்சரியமல்ல. ஆனால் பேசுவதற்கு திட்டமிடாத இடங்களில் கூட மக்கள் திரண்டு நின்றதால் திட்டமிட்டபடி மூன்று ஊர்களுக்கு போக முடியாத நிலை TTV Dinakaran உக்கு ஏற்பட்டிருக்கிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவேரி பாக்கத்தில் நேற்று மாலை பரிசு பெட்டகம் சின்னத்தை காட்டியபடி பிரச்சாரம் ஆரம்பித்த அவரின் வாகனம் வழிநெடுக மக்கள் வெள்ளத்தில் நீந்தியது.
தினகரனுக்கு தென் மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்கு என இனியும் சொல்ல முடியாது போலிருக்கிறது. இப்படி ஒரு கூட்டம் வருவது ஏதோ பெரிய மாற்றம் தமிழகத்தில் நடக்கப் போவதற்கு முன்னோட்டமாகவே தெரிகிறது.
தமிழகம் முழுவதும் தலைவிரித்தாடும் தண்ணீர் பிரச்சினை தேர்தலில் ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஆண்டு பருவமழை முற்றிலும் பொய்த்து போனதால் தமிழகம் முழுவதும் கடும் குடிநீர் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் முற்றிலும் வறண்டு போய் வெற்று நிலங்களாக காட்சியளிக்கிறது. கஜா புயலால் பாதிக்கப்பட்ட டெல்டாவில் தற்பொழுது விவசாயத்திற்கு தண்ணீரின்றி விவசாயிகள் தவிக்கின்றனர். தென் மாவட்டங்கள் முழுவதும் கிராம மக்கள் தினந்தோறும் குடிநீர் வசதி செய்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் போராட்டங்களை அரசு அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. மக்கள் பிரச்சனைகளை அரசிடம் எடுத்துச் சொல்ல உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இல்லை. ஒரு இடத்தில் கூட குளங்களோ ஏரிகளோ தூர்வாரப்படவில்லை. அரசை நம்பாமல் பல இடங்களில் மக்களே தங்கள் செலவில் தூர்வாரிக் கொள்ளுகின்றனர். என்னதான் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்று ஆத்திரத்தில் நடு வீதியில் கத்திக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஆனால் அவர்களின் குரல் ஒரு சில தூரம் காற்றில் சென்று கரைந்து விடுகிறது. கர்நாடகாவிடமிருந்து தண்ணீர் பெற்றுத் தர முடியவில்லை தமிழக அரசு. மத்திய அரசுக்கு அழுத்தமும் கொடுக்க முடியவில்லை. குடிநீர் பிரச்சனையை தீர்க்க எந்த நீண்ட கால திட்டமும் தமிழக அரசிடம் இல்லை. மணல் கொள்ளையால் ஆறுகள் காணாமல் போய் வருகின்றன. சென்னையில் புழல், போரூர், செம்பரம்பாக்கம் ஏரிகள் தண்ணீரின்றி வறண்டு காணப்படுகின்றன. தமிழகம் பாலைவனமாக மாறும் நிலை வெகு தொலைவில் இல்லை. எனவே பூதாகரமாக வெடித்துள்ள குடிநீர் பிரச்சினை இந்த தேர்தலில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
துரைமுருகன் வீட்டில் நேற்று வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் கட்டுக்கட்டாக பணம் மற்றும் ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
திமுக பொருளாளர் துரைமுருகன் இல்லம் மற்றும் அவருக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள், நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது.
அதிகாலை முதல் துரைமுருகன் இல்லத்தில் நடைபெற்ற சோதனை சுமார் பதினோரு மணியளவில் நிறைவடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது கட்டுக்கட்டாக பணம் மற்றும் இரண்டு கட்டை பைகளில் ஆவணங்களை அதிகாரிகள் கைப்பற்றியதாகவும் கூறப்படுகிறது. தனது வங்கிக் கணக்கில் ஒன்பது லட்சம் ரூபாய் மட்டுமே இருப்பதாக துரைமுருகன் மகன் கதிரானந்த் பிரமாண பத்திரத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் அவரது வீட்டில் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் சமயத்தில் துரைமுருகன் இல்லத்தில் ஆவணங்கள் மற்றும் பணம் கைப்பற்றப்பட்டுள்ளதால் அது கதிரானந்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என துரைமுருகன் அச்சத்தில் உள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு தாம்பரம் நாராயணன் தொகுதி பிரச்சினைகள் குறித்து ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா, இந்த தொகுதியில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நான் மிக கூர்மையாக கவனித்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று இருக்கிறேன். குறிப்பாக தாம்பரத்திலே சட்டமன்ற தொகுதியிலே போக்குவரத்து நெரி நெரிசலும் பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருப்பதும், திடக்கழிவு மேலாண்மை குப்பை பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதை சீர் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதற்கடுத்து ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நீங்கள் கிழக்கு மேற்கு பகுதியான ஆலம்பாக்கம் ஆலந்தூர் பகுதியை இணைக்கின்ற வசதி, குறிப்பாக ரயில்வே பாதையின் மீது பாலம் அமைப்பது இது இன்று வரை ஒரு எட்டா கனவாகவே இருந்து வருகிறது. மழைக்காலங்களிலே நங்கநல்லூர் பகுதியிலே ஒரு வெள்ளக்காடாக மாறி ஒரு தீவு போல் இருப்பதும், சுரங்கப்பாதைகளெல்லாம் நீர் நிரம்பி மக்களெல்லாம் சுற்றி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள், மிகுந்த அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இங்கேயும் இன்று வரை அதற்கான ஒரு முன்முயற்சியை எடுப்பதாக உறுதியளித்த கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இன்று வரை அதை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறார்கள். அதை போல நீங்கள் மதுரைவாயல் பகுதியிலே மதுரவாயல் பகுதியிலே பறக்கும் சாலை திட்டம் இன்று வரை முடிவடையாமல் அங்கே தூண்களெல்லாம் இன்றைக்கு பலிபீடங்களாக பொதுமக்களை கவ வாங்குகிற நிலையிலே பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு மதுரவாயல் பகுதியிலே பாதாள சாக்கடை திட்டம் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அம்பத்தூர் பகுதியிலே பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. அறுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டம் தீட்டப்பட்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அந்த பணி முடிவடையாமல் இன்றைக்கும் மக்கள் அவதிக்குள்ளாகிற நிலையில் இருக்கிறோம். நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அண்ணன் TTV Dinakaran அவர்களுடைய லட்சிய கனவுகளை, இந்த Tamilnadu க்கு தேவையான திட்டங்களை கோரி பெறுவேன்.
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது.